பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். சென்ற வாரத்தில் அதனுடைய முகவுரையை நான் உங்களுக்கு சொன்னேன். அதிலிருந்து தான முதல் பகுதியையும் முதல் குறிப்பையும் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய கிருபையினாலே பகிர்ந்து கொண்டேன். ஆகவே கிதியோன் எந்த நிலையில் இருந்தார், அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்துகிட்டு இருந்தது, எந்த நேரத்தில் தேவன் வந்து இந்த வார்த்தையை சொன்னார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது அதன் மூலமாக என்னென்ன சம்பவங்கள் நடக்கிறது, எந்த காரியத்தை செய்ய நினைத்தார் என்றது குறித்து நான் சொன்னேன். சென்ற வாரம் முதல் குறிப்பாக நாம் கர்த்தருடைய கண்களால் நம்மை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சொன்னேன். யாருடைய கண்களால் பார்க்கணும்? கர்த்தர் நம்மை எப்படி பார்க்கிறார் என்று சொல்லி அவருடைய பார்வைக்குள்ளாக நம்மை நாம் பார்க்கும் பொழுது நாம் பராக்கிரமசாலிகளாக இருப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய நினைத்ததை அவரால் செய்ய முடியும். அதற்கு உதாரணமாக சில சம்பவங்களை வேதத்திலிருந்து நாம் பார்த்தோம். கர்த்தருடைய பார்வையில பார்க்காதபடிக்கு நம்முடைய பார்வையில நம்மை பார்க்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடியதான நஷ்டங்கள், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறித்து நான் சொன்னேன். கர்த்தர் பார்க்கிற பார்வையை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம். எப்படி கர்த்தர் பார்க்கிற பார்வையில நம்மால் பார்க்க முடியும், அதற்கு என்ன தேவை என்பதை குறித்தும் சென்ற வாரத்தில் நாம் தியானித்தோம். இன்றைக்கு இரண்டாவது குறிப்பாக நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. போதும். ஆண்டவர் சொல்றாரு கிதியோனை பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. உங்க பக்கத்துல உங்க கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. ஆண்டவர் சொல்றாரு கிதியோனை பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. இரண்டாவது குறிப்பு என்ன சொன்னா, மூவிங் த்ரூ காட்ஸ் ஸ்ட்ரெங்த், தேவ பலத்தினாலே முன்னேறி செல். முதலாவது குறிப்பு என்னவென்று சொன்னால், சீயிங் த்ரூ காட்ஸ் ஐ, கர்த்தருடைய கண்களினாலே பார். இரண்டாவது, தேவனுடைய பலத்தினாலே முன்னேறி செல். மூவ் த்ரூ காட்ஸ் ஸ்ட்ரெங்த், தேவ பலத்தினாலே முன்னேறி போகணும். ரெண்டு காரியங்களிலுமே நம்முடைய பார்வை அல்ல, இங்கே நம்முடைய பலன் அல்ல, கர்த்தருடைய பலன். ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலன். எந்த பலனை கர்த்தர் சொல்றாரு? அன்னைக்கு கிதியோனுக்கு எந்த பலன் இருந்ததோ அதை சொல்றாரா? இல்ல, அவன் சரீரத்தில் இருந்த பலத்தை குறித்து ஆண்டவர் பேசல. உனக்கு இருக்கிற இந்த பலன் என்று சொன்னா ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டாருல்ல, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார். அப்போ கர்த்தர் அவன் கூட சேரும் பொழுது கர்த்தர் தான் பயங்கர பராக்கிரமசாலி. இவன் ஒரு பயந்த மனுஷன் கிதியோன். கிதியோனோடு கூட பயங்கர பராக்கிரமசாலி வந்து இணைந்த உடனே இந்த பயந்த மனிதன், பலவீனமானவன், இவன் பராக்கிரமசாலியா மாறுறான். இவனுக்குள்ளாக தேவ பலன் உள்ள வருகிறது. இந்த தேவ பலன் உள்ள வந்தபடினால இப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. ஹல்லேலூயா. அநேகர் இதை தவறா நினைச்சுக்கிறாங்க, உனக்கு இப்போ இருக்குதே சரீரத்துல இந்த பலன், இது போதுமானது. நோ நோ நோ, அந்த பலனை குறித்து கர்த்தர் பேசல, தேவ பலனை குறித்து கர்த்தர் பேசுறாரு. கிதியோனோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிற தேவ பலனை குறித்து தான் கர்த்தர் பேசுறாரு. அதை சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, இப்போ வாசிங்க அதை தொடர்ந்து பதினாலாம் வசனத்துல.
நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய்.
ம் ம்
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
சரி, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஹல்லேலூயா. நான் உன் கூட இருப்பேன் வர கர்த்தர் சொல்லுவார். அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க, தேவன் ஒரு மனுஷனை அனுப்புகிறார் என்று சொன்னால் கர்த்தர் அவனை அவன் பலத்துல அனுப்ப மாட்டார், அவனோடு கூட இருக்கிற தம்முடைய பலனோடு கூட தான் கர்த்தர் அனுப்புவார். ஹல்லேலூயா. அப்போ இங்க நாம் பார்க்கக்கூடிய காரியம், நாம் எப்படி வாழ்க்கையில முன்னேறி செல்லணும், எப்படி நாம் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த எல்லைக்கு நாம போகணும், எப்படி அடுத்த படிப்புக்கு போகணும், எப்படி அடுத்த வேலைக்கு போகணும், எப்படி அடுத்த தொழிலுக்கு போகணும், எப்படி அடுத்த ஊழியத்துக்கு போகணும், எப்படி அடுத்த காரியங்களுக்கு நாம் மேல போகணும்னா நமக்கு இருக்கிற இந்த பலன், இந்த அந்த வார்த்தையில தேவன் என்று எழுதி கொள்ளணும். நமக்குள்ள இருக்கிற தேவ பலத்தோடு கூட நீங்க போனாதான் அந்த காரியத்துல நீங்க முன்னேறி போக முடியும். நமக்கு இருக்க என் சொந்த பலத்துல ஒன்னும் சாதிக்க முடியாது, என்னுடைய ஞானத்துல எதையும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. அப்போ தேவ பலன் கிதியோனோடு கூட இணைக்கப்பட்டபடினால தான் கர்த்தர் கிதியோனை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட. இப்போ வாசிங்க ஒன்று சாமுவேலின் புஸ்தகம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துக்கு நேராக உங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். பின்னும் தாவீது, ஆ நல்லா கவனி, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். போதும். ஹல்லேலூயா. இந்த சம்பவம் உங்களுக்கு பல முறை கேள்விப்பட்ட சம்பவம் தான். கோலியாத்தை தாவீது வீழ்த்துவதற்கு முன்பாக தாவீதை சவுலிடத்துல கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். சவுல் சொல்றான், அவன் யுத்த மனுஷன், சிறு வயதிலிருந்து யுத்தம் பண்றவன், அவனை உன்னால ஜெயிக்க முடியாது, நானே யுத்த வீரன் தான், நான் இஸ்ரவேலுக்கு ராஜா. பாருங்க, இஸ்ரவேல் ராணுவங்கள் பயந்து போயிருக்கிறாங்க அவனை பார்த்து, அவன்கிட்ட நெருங்க முடியாதுன்னு சவுல் சொல்றாரு, ராஜா சொல்றாரு. அப்பொழுதுதான் தாவீதிடத்திலிருந்து சவுலிடத்துல ராஜாவிடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை தாவீது சொல்றாரு பாருங்க, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தவி தப்புவிப்பார். இப்போ தாவீது, நான் அந்த பெலிஸ்தனை கொன்றுவேன், நான் ஏற்கனவே சிங்கம் கரடியெல்லாம் கொன்னு இருக்கிறேன், அதனால என் கைக்கு அவன் ஏமாத்திரம், எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், சிங்கத்தையே நான் ஹேண்டில் பண்ணுவேன், இந்த பெலிஸ்தனை என்னால முடியாதா? அதெல்லாம் முடியும், என்னை அனுப்பி பாருங்க. அப்படி தாவீது எங்கேயுமே பேசல. அல்லேலூயா. ஏற்கனவே சிங்கத்தை கொன்றவன் தான், கரடியை கொன்றவன் தான். ஆனாலும் அதை அவன் எப்படி சொல்றான்? சிங்கத்தையும் கரடியும் கர்த்தர் தான் எனக்கு ஒப்பு கொடுத்தாரு, கர்த்தர் கொடுத்ததுனாலதான் என்னால கொல்ல முடிஞ்சது. அப்படி செய்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனையும் என் கையில ஒப்பு கொடுப்பார்னா, இப்போ தாவீது தன் பலத்தை மேன்மை பாராட்டல, தன்னுடைய பலத்தை குறித்து அவன் பேசல. எதை குறித்து அவர் பேசுறாரு? கர்த்தர் கொடுத்த பலனை குறித்து தாவீது பேசுறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய சாமர்த்தியம் அல்ல, உங்க பலன் அல்ல. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உங்க கூட இருப்பாருன்னா உங்களுடைய காரியங்களின் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றதுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற தேவ பலன் போதுமானது. ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், எனக்கு இருக்கிற இந்த பலவீனம், இந்த பலவீனத்தோடு இருக்கிறேன், இப்படி இருக்கிற நான் எப்படி இந்த காரியத்துல நான் சாதிக்க போகிறேன், இந்த காரியத்துல எப்படி நான் செய்ய போகிறேன், இவ்வளவு திட்டங்களை வச்சிருக்கிறேன், இவ்வளவு எதிர்காலத்தின் பிளான்ஸ் இருக்குது, ஆனா எனக்கு இருக்கிற இந்த பலனினால அந்த இடத்துக்கு என்னால போக முடியாதே, அதை என்னால பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வியோடு கூட நீங்க அமர்ந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதுமானது, இந்த தேவ பலன் உன்னை அதை சுதந்திரிக்க செய்யும். ஹல்லேலூயா. உனக்குள்ள இருக்கிற தேவ பலன், உங்க பலன் அல்ல, தேவ பலனினால நீங்க முன்னேறி போவீங்க. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவீங்களா? அதே அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிங்க. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலை உன்னிடத்தில் உன்னை விட்டு வாங்கி ம் ம் ம்
இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் அதனால்
கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து. என்ன மாதிரி வேர்ட்ஸ் பாருங்க தாவீது யூஸ் பண்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன், ஒரு பயந்த சுச்சுவேஷனு. நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போனாலே நடுங்கும். ஏன் இன்டர்வியூக்கு டாக்டர் கிட்ட போய் உக்காந்தாலே வீட்டிலேருந்து போகும்பொழுது நிறையா எனக்கு இங்கே வலி அங்கே வலி இதெல்லாம் சொல்லணும்னு போவோம். அங்கே போய் உட்காந்து எல்லாத்துக்கும் சரி சாருன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்த பிறகு தான் யோசிப்போம், ஐயோ இதெல்லாம் சொல்லலையே, இதை கேட்கணும்னு போனேனே கேட்கலையே. சாதாரண ஒரு மனிதனை பார்த்து நம்மளை விட நம்மை விட சில காரியங்களில் கொஞ்சம் அதிகாரியாய் இருக்கிறவங்களை பார்த்த உடனே நமக்குள்ள என்ன வருதுன்னா ஒரு பதட்டம் வருது. சாட்சிக்கு எழுந்து நிற்கும் பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இதெல்லாம் சொல்லணும்னு வந்தேன், உட்காந்த பிறகுதான் எதை சொல்லணும்னே தெரியல, சொல்ல வந்ததை நான் சொல்ல மறந்துட்டேன், ஒரு பதட்டம். ஆனா இங்க நடக்கிற அந்த சூழ்நிலை யோசித்து பாருங்க. தாவீது கோலியாத் நேரத்துல முன்னேறி போய்கிட்டு இருக்கிறாரு. அங்க இருக்கிற மொத்தம் இந்த பக்கம் இஸ்ரவேல் ராணுவ வீரர்கள் எல்லாரும் தாவீதை பார்க்கறாங்க, என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது. தாவீது சவுல் தாவீதை பார்க்கிற ராஜா என்ன பண்ண போறான், இவன் அநியாயமா சாக போறான் போல, என் வார்த்தையை கேட்கலையே. அங்கிருந்து பெலிஸ்தர் இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரன் கோலியாத்தை பார்க்கறான், தேவையில்லாம வந்து சாக போகுது, நாய் மாதிரி வரானேன்னு சொல்றான் அவன். அவனுக்கு பின்பாக இருக்கிற பெலிஸ்தருடைய கூட்டம் அவங்க பார்க்க போறாங்க, என் தலைவன் இவனை கொல்ல போகிறான். இப்படிப்பட்ட ஒரு அட்மாஸ்பியர் கவனிக்கிறீங்களா? இப்படிப்பட்ட ஒரு என்வாயர்மெண்ட், எல்லா கண்களும் ஒரு காரியத்தை தாவீதை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த சமயத்துல தான் தாவீது கோலியாத்துக்கு நேராக அவர் நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அவர் கரத்துல ஒண்ணும் இல்லை, வெறும் ஒரு கவனும் கூழாங்கல்லும் மாத்திரம் இருக்குது. ஆனா அவர் கவனை குறித்தோ கல்லை குறித்தோ மேன்மை பாராட்டல. அவர் இந்த டைம்ல தான் அவர் அவனுக்கு நேராக யூஸ் பண்ற ஒவ்வொரு வார்த்தை, நான் எப்படி இதை பார்க்கிறேன்னா, கூழாங்கல் கோலியாத்தை வீழ்த்தல, அதற்கு முன்பாக தாவீது யூஸ் பண்ண வேர்டு இருக்கு பாருங்க, அந்த வார்த்தை அதுதான் வல்லமை உள்ளது. ஏற்கனவே அவனை கொலாப்ஸ் பண்ணிருச்சு. நான் எப்படி பார்க்கிறேன்னா, கூழாங்கல் போய் அவனை தொட்டதுதான், ஏற்கனவே அந்த வார்த்தை அவனை ஒன்றில்லாம ஆக்கி விட்டது. ஹல்லேலூயா. வார்த்தை தான் ஜீவன் உள்ளது. வார்த்தை அறிக்கை செய்யும் பொழுது அது வெளியரங்கமாகும். தாவீது சொல்ற வார்த்தை இந்த டென்ஷன் சுச்சுவேஷன்ல அவர் எப்படி அழகா பேசுறாரு பாருங்க. அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். ஒருவேளை இது நடக்காம போச்சுன்னா, நம்மளா இருந்தா இதெல்லாம் யோசிச்சு வார்த்தையை விடாம இருந்திருப்போம். ஒருவேளை அவன் அடிச்சு நம்ம ரிட்டர்ன் ஓடி வந்தா எவ்வளவு கதை விட்டோமே டைலாகு, இது எல்லாம் அடுத்து வர்றவங்களாம் கேட்பானே, என்னடா பேசுன போகும்போது இப்போ திரும்பி வந்துட்டியே. நம்ம நிறைய காரியத்தில் அப்படித்தானே யோசிச்சு சில விசுவாச வார்த்தை அறிக்கை செய்யாம இருக்கிறோம். சூழ்நிலையை பார்த்து, நம்ம நிலைமையை பார்த்து, இதெல்லாம் நடக்காது, எதுக்குடா தேவையில்லாம வார்த்தையை விசுவாச வார்த்தையை விடணும்னு சொல்லி நமக்குள்ளேயே ஒரு அதைரியம் இருக்கிறது. தாவீது எல்லாருக்கும் முன்னாடி பேசுறாரு. என்ன பேசுறாரு? அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் இன்னும் கோலியாத்தை கிட்ட நெருங்கல, இதற்குள்ளேயே இப்படிப்பட்ட வார்த்தையை தாவீது வைக்கிறாரு. இன்றைக்கு நீங்க சொல்லணும், உங்க வாழ்க்கையில இன்றைக்கு எந்த பிரச்சனை உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்குதோ, எதை வீழ்த்த முடியாதபடிக்கு எந்த பலவீனம், எந்த போராட்டம், எந்த கடன் பிரச்சனை கோலியாத்தை போல நின்று கொண்டிருக்கிறதோ, அதை பார்த்து நீங்க பேசணும், நீங்க சொல்லணும், என் கடன் பிரச்சனை, என் வியாதி, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற போராட்டம், இது எல்லாம் நான் வீழ்த்துவேன் கர்த்தருடைய நாமத்தினால. நான் இதுல இருந்து ரிலீஸ் ஆகுறதுனால தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வாங்க. ஹல்லேலூயா. சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்கும், எல்லா ஜனங்களும் அதை பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. இப்படி நீங்க விசுவாச வார்த்தை அறிக்கை செய்யணும். தேவன் மேல இருக்கிற நம்பிக்கை தாவீது பேசுறாரு, தேவ பலத்தை குறித்து மேன்மை பாராட்டுறாரு. நாற்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்தரலாமா? கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். கரங்களை தட்டி Praise the Lord. Hallelujah. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அங்கிருந்த இஸ்ரவேல் இராணுவத்தார் கை தட்டுனாங்களா, இவனை கேலி பேசுனாங்களா, வேடிக்கை பார்த்தாங்களான்னு தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு அவன் மேல நம்பிக்கையே இல்லை. ஹல்லேலூயா. ஆனா தாவீது தனி மனிதனாய், அவனுக்கு ஒரு சப்போர்ட்டும் இல்லை, யாருமே அவனை தைரியப்படுத்தல, யாருமே அவனை உற்சாகப்படுத்தல. பரவாயில்லடா, நீ போ, நீ ஜெயிச்சிருவ, உன்னால முடியும். சவுல் உட்பட அவனுடைய சகோதரர்கள் உட்பட அங்கிருந்த ஒருத்தருமே தாவீதை என்கரேஜ் பண்ணல. தாவீது தனி மனிதனாய் அந்த சத்துருக்கு நேராய் போகிறான். அவனை உற்சாகப்படுத்தினது அவனுக்குள்ள இருந்த தேவ ஆவியானவர். அவன் மேல இருந்த அபிஷேகம் தான் அவனை உற்சாகப்படுத்தி உந்தி தள்ளி கொண்டிருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால் சொல்றேன், சிலரால் இந்த விசுவாச வார்த்தையை நீங்க சொல்ல முடியாது. தேவ பலனை குறித்து மேன்மை பாராட்ட முடியாது இருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு மேல தேவ அபிஷேகம் பூரணமா இல்லாததுனால தான் உங்களுக்கு எப்பொழுதுமே சந்தேகத்தின் வார்த்தைகள், அவநம்பிக்கையின் வார்த்தைகள் வாயிலிருந்து வருவதற்கு காரணம் என்னவென்றால் தேவ ஆவியானுடைய ஆளுகை உங்கள் மேல முழுவதுமா இல்லாததுனால தான் உங்களால் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்ல முடியாது. எத்தனை பேர் சொல்ல முடியும், கர்த்தர் என் கடன்களை எல்லாம் மாற்றுவார், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையில வாழ்வேன், வியாதி இல்லாம சுகமா வாழ்வேன், போராட்டம் இல்லாம சமாதானமா வாழ்வேன், தேவைகள் சந்திக்கப்பட்டவனாய் வாழ்வேன், என் எல்லைகள் விஸ்தாரமாகும். ஹல்லேலூயா. நான் சொல்றதுனால அல்ல, தாவீதுக்கு யாரும் சொல்லல இதெல்லாம் சொல்லுடா அப்பதான் நடக்கும்னு சொல்லல. அவனுக்குள்ள இருந்த ஆவியானவனை பேச வைத்தார். தாவீது பேசு, நீ பேச பேச அது நடக்க ஆரம்பிக்கும். நீ சொன்னாதான் உனக்குள்ள பலன் உள்ள வரும், நீ சொன்னாதான் உனக்குள்ள இருக்கிற பலன் அது ரெட்டிப்பாகும். ஹல்லேலூயா. அப்போ நீங்க பேச பேசதான் தேவ பலத்துல மேன்மை பாராட்டும் பொழுதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற பலவீனம் மறைந்து போகும், உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன்கள் மறைந்து போகும், உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் பிரிவினைகள் மறைந்து போகும். ஹல்லேலூயா. பேசுங்க கர்த்தருடைய நாமத்தினால கடன்களை பார்த்து பேசுங்க, கர்த்தருடைய நாமத்தினால பிரச்சனைகளை பார்த்து பேசுங்க. நீங்க என்ன அந்த காரியங்களை எதிராக நீங்க பேசுறீங்களோ கர்த்தர் அதை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி தருவார். ஹல்லேலூயா.
ஹalleluya. நடந்த காரியம் என்ன? அதே பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் ஐம்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா?
அடைக்கத்திலே போட்டு
தன் கையை அடைப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனில வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான்.
ஒரு கல்லை எடுத்து வைத்து பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட அந்த கல் அவன் நெற்றியில்
அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால்
தரையிலே முகம் குப்புற
அவன் தரையிலே முகம் குப்புற விழுந்தான்.
இவ்விதமாய் தாவீது
இவ்விதமாக தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் தாவீதின் கையில் பட்டயமே இல்லை. ஆனா அவனுக்குள்ள என்ன தெரியுமா இருந்தது? வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஹalleluya. அவன் பேசின, தாவீது பேசினார் பாருங்க, ஒவ்வொரு வார்த்தை அது ஒவ்வொன்றும் பட்டயமாய் போய் கோலியாத்தை குத்தி இருக்கு. நான் விசுவாசிக்கிறேன். அந்த காயம் வெளியே தெரியல. ஹalleluya, ஹalleluya. கர்த்தருடைய நாமத்தினால் சொல்றேன், இன்றைக்கு எந்த பிரச்சனை உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் உங்களை தோல்வி அடைய முடியாது உங்களை விட பெரிதாய் நின்று கொண்டிருக்கிறதோ, எந்த இடத்துல நீங்கள் நிந்தைகளையும் அவமானங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தருடைய நாமத்தினால் சொல்றேன், எப்பொழுது நீங்கள் தேவ பலத்தினால முன்னேறுகிறீர்களோ நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். உங்கள் மேல இருக்கிற நிந்தை நீக்கப்படும். ஹalleluya. நிந்தை நீக்கப்படும். இஸ்ரவேலின் மேல கோலியாத் நிந்தையை வைத்தான், பெலிஸ்தர் நிந்தையை வைத்தார்கள். அவர்கள் பயந்து போய் அவமானம் அடைந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. கர்த்தர் தாவீதை அனுப்பினார். தனி மனிதனாய் அனுப்பவில்லை, அவன் மேலிருந்த அபிஷேகத்தோடு அனுப்பினார். ஹalleluya. தாவீது இந்த சம்பவத்துக்கு வருவதற்கு முன்பாகவே already he was anointed by prophet Samuel. தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் மூலமாக ஏற்கனவே தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டான். எப்படி ஐயா தாவீதுக்கு மாத்திரம் இத்தனை யுத்த வீரர்கள், அனுபவசாலிகள், யுத்தத்தில் ஜெயித்தவர் இருந்த அவர்களுக்கு இல்லாத ஒரு தைரியம், அவர்களுக்கு இல்லாத ஒரு பலன், அவர்களுக்கு இல்லாத ஒரு விசுவாசம், எப்படி யுத்தமே பண்ணாத ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்குள்ள அந்த பலன், அந்த வைராக்கியம் வந்தது? எப்படி ஆடு மேய்த்திருந்த தாவீது, சண்டையே செய்ய தெரியாத தாவீது அந்த கோலியாத்தை அவன் வீழ்த்த முடிந்தது? காரணம், அவன் எப்படி முன்னேறி சென்றான் என்று சொன்னால் தேவ பலத்தினால முன்னேறி சென்றான். ஹalleluya. Only through God's strength. மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. நீங்க எளிமையானவர்களா இருக்கலாம், நீங்க பலவீனமானவர்களா இருக்கலாம், ஞானத்துல குறைவானவர்களா இருக்கலாம், உங்க குடும்ப அந்தஸ்து ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். ஆனா தேவ பலன் உங்க கூட இருந்தா நீங்க எல்லைகளை தாண்டி செல்லுவீர்கள். ஹalleluya, ஹalleluya. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அடுத்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அடுத்த குறிப்புக்கு மோ போவதற்கு முன்பாக தேவ பலத்தினால போகலைன்னா என்ன நடக்கும் அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தேவ பலத்தினால செல்லும் பொழுது ஜெயம் கிடைக்கும், நிந்தை நீக்கப்படும். அதற்கு உதாரணமாக தாவீதை குறித்து நாம் பார்த்தோம். தேவ பலன் இல்லாம போனா என்ன நடக்கும் வாசிக்கலாமா? பதினாறாம் அதிகாரம், நியாயாதிபதியின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தையும் இருபதாம் வசனத்தையும் வாசிக்கலாம்.
அவள் அவனை தன் மடியிலே நிந்தி நித்திரை பண்ண செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரில் ஏழு ஜடைகளையும் சிறப்பித்து அவனை சிறுமைப்படுத்தி தொடங்கினான்.
ம் ஒருவனை அழைத்து ம் அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினால் அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று.
அவன் பலம் அவனை விட்டு.
சிம்சோனை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்குது. சாம்சன் அவனுடைய பலன் அவனை விட்டு போயிருச்சு. இருபதாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன் சிம்சோன் பெலிஸ்தரின் முன்னே
அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள்.
நித்திரை விட்டு கர்த்தர்
அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான்.
வெளியே பெலிஸ்தர் அவனை
பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கலங்கள் வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க போதும் வைத்தார்கள்.
கண்களை காசாவுக்கு கொண்டு
ஹல்லேலூயா. இவன் பாருங்க, இவன் ஆல்ரெடி அனாயிண்டட். சிம்சோனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், பிரதிஷ்டையோடு கூட வளர்ந்தவர். ஆனாலும் அவரிடத்தில் இருந்த பிரதிஷ்டை உடைந்து போன பிறகு அவனிடத்தில் இருந்த தேவ பலன் அவனை விட்டு நீங்கிற்று. பத்தொன்பதாம் அதி வசனத்தின் கடைசி பகுதி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் பலம், அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. கவனிக்கிறீங்களா? யாருடைய பலம் அவன் நீங்கிற்று? அவன் பலன் போட்டிருக்குதுல. ஆக்சுவலா அவனுடைய பலன் அவனை விட்டு நீங்கல. அது வரைக்கும் அவனுடைய பலனா இருந்தது யார் தெரியுமா? வாசிங்க நியாயாதிபதிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்த
அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்த பொழுது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள்.
பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணி கர்த்தருடைய ஆவி
கவனிங்க, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று.
அவன் மேல் பலமாய் புயங்களில் கட்டியிருந்த நெருக்கப்பட்ட நூல் கட்டுகள்
என்ன நடந்தது? இந்த பலன் எங்க இருந்து வந்தது? அவன் பலன் எங்க இருந்தது? தேவ ஆவி அவன் மேல இறங்குறதுனால தான் அவனுக்கு அந்த பலன் கிடைத்தது. ஹல்லேலூயா. தொடர்ந்து சிம்சோன் தேவ பலத்தினாலே இருந்ததுனால தான் சொல்லப்பட்டது, அவன் பலன் அவனை விட்டு நீங்கிச்சுன்னா அவனுக்காக கொடுக்கப்பட்ட தேவ பலன். ஹல்லேலூயா. யாருடைய ஸ்ட்ரென்த் அது? God strength.
கர்த்தருடைய பலன், கர்த்தருடைய பலன் அவனை விட்டு போய் அவனுக்குள்ள இருந்தது. அவனுக்குள்ள தேவ பலன் வந்தபடினாலே அவன் அவன் என்ன பண்றான்னு பார்க்கிறோம். அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. சும்மா இல்லை, அவனை சாதாரணமெல்லாம் கட்டி வைக்கல, அவனை பயங்கரமாக அவனை கட்டி வைத்திருந்தார்கள். பதினொ பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அதற்கு அவர்கள், நாங்கள் உன்னை இறுக கட்டி அவர்கள் கையில் ஒப்பு கொடுப்போமே அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம் என்று சொல்லி இரண்டு புது கயிறுகளினாலே அவனை கட்டி கண்மலையிலிருந்து கொண்டு போனார்கள் என்று பார்க்கிறோம். இப்போ தேவ ஆவி அவன் மேல வந்த உடனே, இப்போ ஏற்கனவே அவன் பலத்துல இருக்கும் பொழுது, அவனுடைய ஓன் ஸ்ட்ரென்த்ல இருக்கும் பொழுது அவனை கட்ட முடிந்தது. இப்போ அவனை கட்டி கொண்டு போகும் பொழுது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால். எப்போ தெரியுமா கர்த்தருடைய ஆவி அவன் மேல பலமாய் இறங்குச்சு? இங்க அவன் லேகி வரைக்கும் கண்மலையிலிருந்து சிம்சோனை கட்டி லேகி வரைக்கும் இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வரும்பொழுது பெலிஸ்தருங்க தூரத்துல இருந்து பார்த்து அவனை கட்டி கொண்டு வந்தோன்னா அவனை பார்த்து ஆரவாரம் பண்றாங்க. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, ஆ பிடிச்சிட்டு வந்துட்டாச்சு, அவ்வளவுதான் இனிமே இவன் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆரவாரம் பண்றாங்க. இப்போ சிம்சோன் கட்டப்பட்டிருக்கிறாரு. இப்போ பெலிஸ்தர் ஆரவாரம் பண்ணும்பொழுது கூட இந்த கயிறை சிம்சோனால அறுக்க முடியல. பெலிஸ்தர் ஏளனம் பண்றாங்க, சிம்சோனால கயிறுகளை அறுக்க முடியல. பெலிஸ்தரை எல்லாம் பரியாசம் பண்ணி ஆரவாரம் பண்றாங்க, சிம்சோன் அதிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியல. ஆனா கர்த்தருடைய தாசனாகிய சிம்சோனுக்கு விரோதமாக, அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக எப்பொழுது சத்துருக்கள் ஆரவாரம் பண்ணினார்களோ, எப்பொழுது அவனுக்கு விரோதமாக சத்தத்தை உயர்த்தினார்களோ, நடந்தது என்ன தெரியுமா? அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால். எப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினது? பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா உங்களுடைய சத்துருக்கள் ஆரவாரம் பண்ணா கர்த்தர் பார்ப்பாரு, உங்க மேல ஆவியானவர் இறங்குவாரு. ஹல்லேலூயா. உங்களுடைய எதிரிகள் உங்களை பரியாசம் பண்ண கர்த்தர் விட மாட்டாரு. தேவ பலன் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? பிரதிஷ்டையோடு தேவ ஆவியானுடைய அபிஷேகத்தோடு கூட வாழ்க்கையை வாழ்கிறவர்களுக்கு எந்தெந்த நேரத்தில் உங்களை எதிலிருந்து ரிலீஸ் பண்ணணுமோ தேவ ஆவியானவர் வந்து உங்களுக்காக காரியத்தை செய்வாரு. ஹல்லேலூயா. ஆனா தேவ பலன் இல்லாம சுயத்தை சார்ந்து ஆவியானவரை விட்டு உலகத்தை சார்ந்து கொண்டு ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா you cannot win. நீங்க ஓவர் கம் பண்ண முடியாது, நீங்க அடுத்த எல்லைகளுக்குள்ள போக முடியாது, நீங்கள் ஜெயத்தை எடுக்க முடியாது, நிந்தை நிற்கப்படாது. ஹல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அப்ப முதலாவது நமக்கு தேவை கர்த்தரின் கண்களினால் பார்க்கக்கூடிய பார்வை தேவை. இரண்டாவது தேவ பலத்தினால முன்னேறி செல்லணும். தேவ பலன் இல்லாம எதையாவது சாதிச்சணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அங்க ஃபெயில் ஆயிருவீங்க, நீங்க அந்த இடத்துல தோற்று போவீங்க, அந்த இடத்துல ஜெயம் கிடைக்காது. மாறாக அந்த காரியம் உங்களை சிறைபிடிக்க ஆரம்பிக்கும். தேவ ஆவியானவர் விட்டு விலகினார். வாசிக்கிறோம் பாருங்க, பத்தொன்பதாம் வசனத்தின் கடைசி பகுதி, அவன் பலம் அவனை விட்டு நீங்கி போயிற்று என்று சொல்லப்படுகிறது.
அதற்கு அடுத்ததா பார்க்கிறோம், அவனை சிறை பிடித்தாங்க, அவன் கண்களை பிடுங்கினாங்க, அவனை மாவரைக்கும்படியாக கொண்டு போனாங்க. எல்லாருக்கும் ஒரு வேடிக்கையான ஒரு மனுஷனானா ஒரு காலத்துல அவனை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குவாங்க. எதனால பார்த்தா பயந்து நடுங்கினாங்க? சிம்சோனை பார்த்தா, அவனுக்குள்ள இருந்த தேவ பலனை பார்த்தா. அவனுக்குள்ள இருந்த தேவ பலன். உங்களுக்குள்ள தேவ பலன் இருந்தா பிசாசு உங்களை பார்த்து நடுங்குவான். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்கிற தேவ பலனை இழக்கத்தக்கதான காரியங்களோடு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா தேவ ஆவியானவர் சொல்லாமலே போயிடுவார். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், எனக்குள்ள தேவ ஆவியானவர் இருக்கிறாரு, எனக்குள்ள என் வீட்டில் ஆவியானவர் இருக்கிறாரு. அவர் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவர் போய் இருக்கிறீங்களா? அவர் போய் உங்க வீட்டில் இல்லை. யாரு பிரதிஷ்டையை உடைக்கிறாங்களோ, யார் அபிஷேகத்தை இழக்கக்கூடிய காரியங்களை செய்கிறார்களோ அவரை விட்டு தேவ அவரை சொல்லாமலே போயிடுவார். ஏன் தெரியுமா சொல்லாம போறாரு? சொல்லிட்டு போற அளவு கூட ஒர்த்து கிடையாது. ஹல்லேலூயா. சொல்லிட்டு போற அளவு கூட நம்ம என்ன இல்லை, ஒர்த்து இல்லை. ஆனா வரும்பொழுது தெரியும் நம்ம ஒர்த்து. அவர் வந்து நம்ம நம்முடைய சரீரத்தில் நம்முடைய வாழ்க்கையில வாழ்வதற்கு நம்ம மதிப்புள்ளவர்களாய் கர்த்தர் பார்க்கறதுனால தான் அந்த பரலோகத்தின் தேவன் நம்மோடு கூட வாசம் பண்றாரு. நம்ம வேல்யூபிள் பர்சன். ஸோ அவர் வரும்பொழுது நமக்கு தெரியும். ஆனா போகும்பொழுது தெரியாது. ஏன் தெரியுமா? We are not worth. Value இல்லை. சொல்லிட்டு போறது கூட அவர் வேல்யூ கிடையாது. ஒருவேளை இன்றைக்கு தேவ பலன் உங்களுக்கு வேணும்னா நீங்க அடுத்த எல்லைகளுக்குள்ள கோலியாத்தை போல் இருக்கிறதான காரியங்களை மேற்கொள்ளணும்னா இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஒருவேளை சிம்சோனை போல ஒரு காலத்துல பிரதிஷ்டை காத்து, ஒரு காலத்துல தேவ அபிஷேகத்தினால பல காரியங்களை ஜெயித்து முன்னேறி வந்திருப்பீங்க. இன்னைக்கு ஒரு இடத்துல கட்டப்பட்ட மாதிரி இருக்கிறீங்களா? கை கட்டப்பட்டிருக்கிறதா? உங்க புயங்கள் கட்டப்பட்டிருக்கிறதா? உங்க கண்கள் குருடாகப்படுகிறதா? தேவ வார்த்தையை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க முடியலையா? கர்த்தரை உங்களால பார்க்க முடியாம இருக்கிறதா? ஒரு காலத்துல ஆண்டவரை தரிசிச்சிருப்பீங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருப்பீங்க, அவர் உங்களுக்கு சொல்ற ஆலோசனை கேட்டு நடந்திருப்பீங்க. ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தை உங்ககிட்ட சொல்லி சொல்லி பேசியிருப்பாரு. இப்ப அதெல்லாம் இழந்திருக்கிறீங்களா? நீங்க மறுபடியும் பெலிஸ்தனை ஜெயிக்கணும்னா, நீங்க மறுபடியும் மீதியானவர்களை ஜெயிக்கணும்னா கர்த்தர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலன் சோதித்து பாருங்க, எனக்குள்ள தேவ பலன் இருக்குதா, இல்லை நான் இழந்திருக்கிறேனா, பிரதிஷ்டையை உடைத்திருக்கிறேனா? என்னுடைய பிரதிஷ்டை, எனக்கு கர்த்தர் கொடுத்த காரியங்களில் இருக்கிற பிரதிஷ்டை, என் வீட்டில் இருக்கிற பிரதிஷ்டை, என் வேலையில் இருக்கிற பிரதிஷ்டை, என் தொழிலில் இருக்கிற பிரதிஷ்டையை நான் கரெக்டாக மெயின்டைன் பண்றேன்னா, இல்லை எங்கேயாவது உடைச்சி உலகத்தோட காம்ப்ரைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறேனா? ஒருவேளை அதனால கூட இன்றைக்கு பல பிரச்சனைகள் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். அதனால பல பிரச்சனைகளுக்குள்ளாக நீங்க கட்டப்பட்டிருக்கலாம். மற்றவர்களுக்கு முன்பாக ஒரு வேடிக்கையான பொருளாக நீங்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒரு காலத்தில் இப்படி இருந்தால் ஆனால் இப்பொழுது இப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு உங்களை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவரத்தில் கேளுங்க, அப்பா இழந்த பிரதிஷ்டை எனக்கு திருப்பி தாங்க, நான் மறுபடியும் பிரதிஷ்டை காத்து வாழ்வேன். இழந்த அபிஷேகத்தை ஆவியானவரே எனக்குள்ள கொடுங்க, மறுபடியும் நீங்க வாங்க. நீங்க இல்லாம, உங்க பலன் இல்லாம கோலியாத்தை நான் மேற்கொள்ள முடியாது. உங்க பலன் இல்லாம பெலிஸ்தனை மேற்கொள்ள முடியாது. உங்க பலன் இல்லாம மீதியானரை நான் மேற்கொள்ள முடியாது.